பாண்டி கோயில் மதுரையில் மிகப்பெரிய பாண்டி கோயில் இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை குறைந்தது பத்தாயிரம் ஆடாவது வெட்டுவாங்க. இது அவங்க வழிபாட்டு முறை. இந்த வழிபாட்டு முறையில் யாரும் தலையிடக்கூடாது. அது மாதிரி இஸ்லாமியர்கள் வழிபாட்டு முறையில் இது வரைக்கும் யாரும் தலையிடலை. இப்போ அவங்க அயோத்தியில் இப்படி தான் முதல் ஆரம்பித்தாங்க. அயோத்தியை சுற்றி பத்து கிலோமீட்டர் தூரத்துக்கு இறைச்சி கடை வைக்கக்கூடாதுன்னு ஆரம்பித்தாங்க. முதல் அப்படி தான் ஆரம்பிப்பாங்க. இப்போ அவங்க நோக்கம் என்னன்னு கேட்டால், இந்த தீபம் ஏற்றுறது நோக்கம், அதுதான் நோக்கம்னு பக்தர்கள் சொன்னால் தர்காவில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளே நாங்களே ஏற்றுறோம்னு ஏற்றி விட்ருவாங்க. இப்போ மதுரையெல்லாம் பெரிய திருவிழா வந்து அழகர் கோயில் திருவிழா நடக்கும்.
ம்.
அழகர் வந்து ஆற்றுலேருந்து இறங்குறதுக்காக அங்கேருந்து வருவார், மலையிலேருந்து கிளம்பி வருவார்.
அவர் என்ன பட்டு உடுத்து வர்றாருங்கிறதே பெரிய விஷயம். ஒரு ஒவ்வொரு முறையும்.
வரும்போது நீங்கள் வழி நெடுக பார்த்தா இஸ்லாமிய சகோதரர்கள் தான் அந்த பக்தர்களுக்கு மோர் சாப்பாடு எல்லாம் கொடுத்து வரவேற்பாங்க. அங்கே மதுரை வந்து அப்படி ஒரு மத நல்லிணக்கமான ஊர். இப்போ திருப்பரங்குன்றம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி மதுரை கலெக்டர் அலுவலகத்தில் அனைத்து கட்சி கூட்டம் நடந்து, திருப்பரங்குன்றம் தொகுதி அனைத்து கட்சி கூட்டம் நடந்து எங்கள் ஊரில் எந்த பிரச்சனையும் இல்லை.